அட்டுலாம் கேட்குறேன் மாவீரனும் கரடா பண்ணுறான் உங்ககிட்ட கேட்டா சூரிய.
ஐ. ஆ.
ஐயோ ஐயோ, ஓட்ட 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 ஓட்ட. அமகலம் தான் ரெண்டு பேரும்.
No, no, no.
ஏ கண்ணாடி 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 போச்சு போச்சு போச்சு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Evening time snacks என்ன சாப்பிட்டீங்களா? நல்லா சுத்தமாக ஏற கட்டியாச்சு. ஸ்நாக்ஸே கை தொடுறதில்ல. பிஸ்கட்டு, முறுக்கு, சீடை எதனா ஒன்று சாப்பிட்டுட்டு இருப்பேன். டோட்டலாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன் நான். ஒரு நிமிஷம் இருங்க, சவுண்ட் ஓய் சிக்கன் கூட, அதாவது இன்றைக்கி செஞ்சேன் இல்லையா, அது வந்து எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி அந்த சிக்கன் செஞ்சேன். ட்ரை சிக்கன் மாதிரி மருமக சொல்லி கொடுத்தாங்க. சிக்கன் சாப்பிடலான்ட்டாங்க. சிக்கன் வந்து நல்லா வேக வச்சியோ ஆயில் கம்மியாவோ சாப்பிட்டாலும் போதும். இப்போது ஓரளவுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கேன். தொண்ணூத்தொம்பதுல தொண்ணூற்றி அஞ்சு வித்தின் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும். டயட் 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 தொப்பை கூட கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா, தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? இன்னும் வாக்கிங் ஜாக்கிங் அதெல்லாம் போயிட்டு இன்னும் என்னால் கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். எனக்கு திமிரு கொழுப்புன்னுவாங்க இல்லையா, அப்புறம் போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம். சோம்பேறித்தனம் தான் உடம்புல மனுஷனுக்கு முத எதிரி. அது எனக்கு ரொம்பவே இருக்குது, ஓப்பனாக ஒத்துக்கிறேன். அப்புறம் வந்து நேற்று அமுதவாணன் ஃபங்க்ஷனில் சர்வேஸ்வரன் அப்படின்னு ஒரு ஒருத்தர் குழந்தை, ஒரு பையன், அவன் பேர் வந்து சூர்யா சொல்ல சொல்லி நான் மறந்துட்டேன். இப்போ தான் அவர் கமெண்ட்டை பார்த்தேன். சாரி பிரதர், சர்வேஸ்வரன் சொல்லிட்டு தம்பியை சொல்ல சொல்கிறேன், ஓகேங்களா? சர்வேஸ்வரன் கொஞ்சம் கஷ்டமாக தான் சொல்லுவான், ட்ரை பண்ணேன். இல்லை நானே மறந்துடுவேன் சில சமயத்தில், ஓகேங்களா? அதுவும் இப்போ சொல்கிறேன். சர்வேஸ்வரன் நல்லா இருக்கீங்களா? நேற்று அமுதானன் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் நிறைய செலிப்ரிட்டிலாம் வந்திருந்தாங்க. செலிப்ரிட்டி பார்க்க செலிப்ரிட்டி பார்க்கணுன்னு ஃபோட்டோ எடுக்கிறதே விசேஷம்தான். நான் வந்து நம்ம இவர் வந்திருந்தார் சதீஷ், அமுதவாணன், அவர் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு. நானே பக்கத்தில் போயிட்டு பிரதர் ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ, பிரதர் ஒரு சின்ன ஃபோட்டோ கேட்டேன். அவங்களும் மூஞ்ச கொணிக்காமல் வந்து ஃபோட்டோலாம் கொடுத்தாங்க. ஒரு செலிப்ரிட்டியோட ஃபோட்டோ போடுறது எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? இப்போது ஒரு யார் வந்து ரசிகர்கள் வந்து மதிக்க தெரிகிறாங்களோ அவங்க லைஃப்பில் முன்னுக்கு வருவாங்க. அந்த விஷயத்தில் வந்து நேற்று எல்லாருமே ஃபோட்டோ எடுக்க சதீஷ் பிரதர் பிரதர் ஒரு ஃபோட்டோ தான் எடுத்து டிஆர் எடுத்துங்க, அப்படியே டிஆர் சார் மாதிரி இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் வந்து ராம்குமார், சிவாஜி சாருடைய பையன் ராம்குமார் சார், ராம்குமார் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஒரு பா ஒரு வயசான ஒரு ஆள் நிற்கிறாங்க. கும்பலை தலையை காம முன்னாடி அவரை போட்டு இப்படி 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 அடிச்சா மாறல என்ன ஆகுது அவருக்கு? அவங்களாம் ரசிகர். ஆனால் பிரபு சார் வந்து போகிற ஒரு பொண்ணை அணைச்சிட்டு சிரிச்சுட்டு அவர் போகிறாரு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களே தெரில, எனக்கு அடிக்கடி அந்த வீடியோ நினைப்பு வரும். போட்டு கும்மு கும்மு இந்த இந்த முட்டியை வச்சு அந்த அந்த பெரியவருடைய மார்லி அடித்து பின்னாடி தள்ளுவார். ரொம்ப அநியாயம். அவர் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கார் பார்க்கறதுக்கு. இவர் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு வாட்ட சாட்டமாக இருக்கார். இவர் குத்துனா அவர் என்ன ஆவார்? செத்து கித்து போயிட்டான்னா அவங்க ஃபேமிலி யார் பார்த்துக்கிறது? அதான் ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து முட்டாள நினைக்கிறாங்க. ரசிகர் எவ்வளோ உயிர் வச்சுருக்காங்க எல்லாருமே, அதை பற்றி புரிஞ்சிக்காம ரொம்ப உதாசீனப்படுத்துகிறாங்க. அதான் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். சரி பார்க்கலாம். மாய் வாங்க. ஓகே, கீழே போகிறேன். மாய் எதுனா வாங்கிட்டு வரணுமா? மாவு, பால், வெங்காயம், தக்காளி, வாழைப்பழம், கொய்யாப்பழமா? யாருக்கு? விக்கிக்கா? சரி ஓகே, கொய்யாப்பழம் வாங்கிட்டு வரேன். அப்படி நானும் இட்லி சாப்பிட்லான்னு இருக்கேன்னு. சூரிய நாலு இட்லி, நான் நாலு இட்லி, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடும் ஈஸியாக. சாயிஸ்வரா பறந்தாமா. ஐயோ பர்ஸையும் மறந்துட்டேன், சாயும் மறந்துட்டேன். மாய் பர்ஸு பர்ஸையும் மறந்துட்டேன், சாயும் மறந்துட்டேன். பர்ஸு மறந்துட்டேன், சாயும் மறந்துட்டேன். சரி கீழே போயிட்டு வந்துடுறேன். சாயீஸ்வரா பரந்தாமா பர்த்தீஸ்வரா. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பேன்? தினமும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட். காசுரே
Kalau
me பராஜேடியா? ஆ உள்ள ஹவுஸ், உள்ள ஹவுஸ். காயா ஆ ஹாய் பவானியா? பகல் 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 அண்ணி சாப்பாடு கொடுத்தாங்களாம். நான் ஒரு சின்ன விஷயமா வெளியே போயிட்டேன். சரி ஓகே, கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். வாழைப்பழம் இருக்கா? வாழைப்பழம் என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு? நாற்பது இட்லி. சரி வாழைப்பழம் வாங்கிட்டு வரேன். சரி ஓகே ஓகே இருக்கா? சரி ஓகே, கொய்யா தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி ஆ
கண்டுபிடிச்சி பண்ணி
ஆ கரண்ட் பெட்டி பண்ணி ஒழிச்சாது வேற. Good night good night good night bottle காலி ஆகிடுச்சு.
ஒன்று
ஐயா அதை திரும்ப தான் வாங்கிட்டு வர முடியும், இல்லாட்டி மறந்துடுவேன். வேறு எதுனா வந்துட்டு செட் ஆகணும்னு வச்சுங்க. சாய்ராமா எங்கே அது குட் நைட் பாட்டில்? எங்கே பழைய பாட்டில்? ஓ இதுவா?
சரி வாங்கின்னு வரேன். பார்த்துட்டேன். என்ன நாடகம் போயின்னு இருக்கு?
சுடுறி சுடுறி.
ஆ சுந்தரி. சரி சரி பாரு பாரு, கடை போய்ட்டு வந்துடுறேன். குட் நைட்டு. உங்கள் கொய்யா பழம், இட்லி. நானும் ஒரு இட்லி சாப்பிட்லாமா நைட்டு? அவ்வளோதான், வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெளில இட்லி சாப்பிட்றேன். எங்கள் ஒய்ஃப் அவங்க செஞ்சு தான் சாப்பிடணும், சுட்டு தான் சாப்பிடணுன்னுவாங்க. சரி, இந்த மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு கிளைமேட்டு, அப்படியே மாறிடுச்சு டோட்டலாக மழை பெய்யல. இல்லை மாஸ்டர் வணக்கம். வணக்கம் மாஸ்டர். ஒரு நாலு இட்லி கட்டுங்க மாஸ்டர். சாம்பார் ஒன்று எக்ஸ்ட்ரா வைங்க. நைட்டு வீட்டில் தோசை சாம்பார் கட்டி ரெடியாக இருக்கும்ல. இதெல்லாம் வடகரி. வடகரி எவ்வளோ மாஸ்டர்? முப்பது. முப்பது. Right, okay. நம்ம தங்கச்சி கடைக்கு வந்துட்டோம். ஏற்கனவே இந்த கடை நான் வீடியோ போட்டிருக்கேன். கடை எங்கே இருக்குது, எங்கே இடங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தேன். கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்கம்மா. கடை பேரை சொல், கடை பேர் என்னது
கடை பேருன்னு வைக்கலண்ணா.
பார்த்தீங்களா? என் மேலே தப்பு இல்லைப்பா, என்னை கேட்டால் கடை பேரே வைக்கல.
டுவெண்ட்டி டேஸ் தான் ஆகுது, பேர் இன்னும் வைக்கல.
ஆ சரி, கடை பேர் வச்சா சொல்ல முடியும்.
இப்போ வச்சிருவேன்.
செக் போஸ்ட் இந்த வேலைச்சேரியில் இருக்குன்னு தெரியும். செக் போஸ்ட் இறங்கி வர வழியிலேயே இந்த அம்மா கடை இருக்குது. ஓகே ஓகே. கொய்யா இருக்குமா?
வாங்கண்ணா. கொய்யா இருக்குண்ணா, கொய்யா இருக்கு.
சரி ஓகே. எங்கே உள்ளே இருக்கேன்.
ஆமாம்,
எவ்வளோம்மா கிலோ?
கொய்யா சிக்ஸ்டிண்ணா.
அறுபதா? சரி ஒரு கிலோ தாம்மா. ஃபுட்லாம் வாங்குறாங்களா?
கண்டிப்பாக எல்லாமே வாங்குறாங்க. ஆனால் வெளியில் பார்த்தீங்களா அந்த ஃப்ரூட்ஸ் காமிங்க, எல்லாமே சைனீஸு, கொரியன்.
ஆமாம், அன்றைக்கே காமிச்சேன். ஏன்னா ஃபாரின் பழம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம், எல்லாமே லீச்சி இருக்கு.
இது என்ன பழம்மா இது பெருசாக இருக்கு?
இது வந்து ப்ளம்ஸ் தான்.
ப்ளம்ஸா? ப்ளம்ஸு என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பழம் இருக்குது. வாங்க நம்ம தங்கச்சி கிட்ட வாங்கிக்கிங்க இங்கே வந்து. இதோ இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வீடியோவில் காமிக்கிறதால தங்கச்சி நம்மளுக்கு ஃப்ரீயாக கொய்யா பழம் தர மட்டும் நினச்சிக்காதீங்க.
கண்டிப்பாக தரேன்.
வேணாம் வேணாம், ஐயோ வேணாம் வேணாம், அவ்வளோ தூரம் நான் கொடுத்துட்றேம்மா. இருங்க, இந்தாம்மா.
நன்றிண்ணா, thank you so much.
வரம்மா, போயிட்டு வரேம்மா. Tea சாப்பிட்டீங்களா? என்னது?
நம்ம கடையோட வழக்கம்.
ஓ சரி ஓகே, அதான் ஓகே வரேம்மா.
டீ சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ வாங்க.
ஒரு கடையாக நின்று போனோம். இப்போ நல்ல காலம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டேன் பாதிலேயே. குட் நைட்டு வாங்கணும், அது வாங்கிடலாம்.
இருபது ரூபாய்க்கு நூறுரூவா கொடுக்குறேன், நாற்பது ரூபாய்க்கு.
இருக்காங்களா? குட் நைட் எங்கே இருக்குது? வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இங்கே தான் குட் நைட் எங்கேயோ பார்த்தேனே. வானம் எனக்கு ஒரு போதி மரம், நான் இங்கே இருக்கு. நானும் எனக்கு இதானா? அப்படி மாற்றின்னு வரணுமா? இல்லையே, அது அட்வான்ஸ்னு இருந்துச்சு. இதான் நினைக்கிறேன். செட் ஆகுமா? சொல்லிட்டே போயிடலாம். செட் ஆகலாம், திரும்ப வந்து மாற்றிக்கிறேன்ட்டு. Good night. எவ்வளோ இது?
அம்மாடி அம்மா, இது வாங்கிட்டு போகிறோம்மா. மிஷின் செட் ஆகுதான்னு தெரில, ரெண்டு மாற்றிக்கிறேன். ஓகேவா? எவ்வளோ பாருங்கள் இது?
Seventy nine.
Seventy நைனா? Right, okay okay. கரெக்டாக செட் ஆகுமா? அப்படி திரும்பி வரணுமா தெரில, பார்க்கலாம். நான் அட்டுங்க மாவீரனும் கரெக்டாக பண்ணுறோம் உங்ககிட்ட.
ஐ.
கேட்டாக்கிற சூரிய.
ஆ.
ஐயோ ஐயோ, ஓட்ட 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 ஓட்ட. கமகலம் தான் ரெண்டு பேரும்.
No no no.
ஏ கண்ணாடி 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 போச்சு போச்சு போச்சு. வணக்கம் வணக்கம் சொல்லிட்டியா? எத்தனை இட்லி இருக்கு? என்ன
அஞ்சு.
என்ன
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு இட்லி வச்சுருக்காங்க.
அஞ்சு.
சாப்பிடு, ஒன்றும் சூடாக இருக்கு. நாலு கேட்டேன், அஞ்சு வச்சுருக்காரு மாஸ்டர். நாளைக்கு போய் பத்து ரூபா தரணும். ஏதோ மரத்தில் ம மறந்து வச்சுருக்காரு நினைக்கிறேன். சரி ஓகே.
பத்து ரூபாய்.
ம் அந்த அம்மையப்பன் ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா? இப்போ நான் அந்த ஹோட்டல் வாங்கினேன் இல்லையா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா இருப்பாங்க.
ஃபண்டு
சரி நான் சொல்லிடுறேன்.
ஃபண்டு பே விக்கி.
அந்த அம்மா வந்து வ ஆ என்னது?
ஃபண்டு பே விக்கி பத்து ரூபாய்.
ஆமாம், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பேர். இல்லை நான் ஏதோ ஒன்று மறந்துட்டேன். ஆ மேரிக்கு போயிட்டானா என்ன பண்ணான் அந்த இடத்துல வந்தான்னு வச்சுக்கலாம். சூரி கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பேரை வந்து சூரி கூட அமங்கலம் பண்ணுறதுன்ட்டு.
தென்னை கை.
காமினா போடு தண்ணி காமினா கூட்டு வந்து விட்ருவாங்க. ஃபேன் எடுத்து போடுவான், அதை தள்ளி விடுவான், அதை தள்ளி விடுவான், ஃபேன் ஃபேன் கை விடுவான்ல. இந்த இந்த ஃபேன் இருக்கு இல்லையா, டேபிள் ஃபேன், அந்த ஓட்டரில் கை விடுவான். இப்போ என்ன பண்ணாங்க அவனை
தென்னை கை.
தண்ணி கை வச்சு கரெக்டாக பண்ணுவான்ல. ஏ ஏ ஏ ஏ சூரி, ஆனால் சூரி உனக்கு மா மாவீரனை பிடிக்குமா?
வாட்டக்கை வாட்டக்கை. ம்.
உனக்கு கையெல்லாம் பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்குறான்ல.
கை வாட்டக்கை.
ம் சரி ஓகே. நான் போயிட்டான் மேலே, அவங்க அம்மா கூட்டின்னு போயிட்டாங்க. சர்வேஸ்வரன் இவன் பேர் சொல்லனா பார்க்கலாம். சூரி சர்வேஸ்வரன் ஹாய் சொல்லு.
சன்னக்குமா.
சரத்குமார் கிடையாது, அங்கே சர் வேஸ் வரன் சர்வேஸ்வரா.
ஆர் வே மாட்ரா.
சாரி பிரதர், கோச்சிக்காதீங்க, நான் சொல்லிடுறேன். சர்வேஸ் சர்வேஸ் சர்வேஸ்வரன் நல்லா இருக்கீங்களா? சூரி சொல்லணும் சில வேர்டு.
சன்னக்குமா.
சரத்குமார் கிடையாது, சர்வேஸ்வரன்.
சன்னக்குமா அவை.
சரத்குமார். இப்போ உன் பேர் என்னது? சூரியகுமார். சந்திரகுமார்னா நல்லா இருக்குமா? இருக்காது இல்லையா? அப்போனா சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரன்.
சன்னக்குமா அவை.
சரத்குமார் தான் வாயில் வருமா? அப்போனா சரேஸ்வரன் சர்வேஸ்வரன். சர்
அர்
சர்
ர் வே ர வட
வேஸ் வரா வாடா இல்லை வரா.
வட
கஷ்டங்க சர்வேஸ்வரன் கூட்டின்னு வர்றது. சர்
ர்
ட்ரு இல்லை சர் சா சா
ச ச அர்
ஆஹா சா இர் சார் சார் கூப்பிடுல, சார்னு கூப்பிடுவல, கூப்பிடு சார் கூப்பிடு.
ச அர் ச ச
ஆ சொல்லு சார் is வரா வரா சர்
ச egg வாடர் வாடர அடர்
சர் ஆர்டர் இல்ல சர்.
அடர் அடர்
மன்னிச்சிருங்க சர்வேஸ்வரன், அவனுக்கு வரல கோச்சிக்க வேணாம் சொல்லிடு.
சந்தகுமார் சதி
சாரி சொல்லிடு, சாரி சொல்லு. சூரிக்கு வரல கோச்சிக்காதீங்க. சரி ஓகே. சில பேர் சூரி ஈஸியாக சொல்கிறோம். மாதவி,
மத்வி
தக்காளி, வெங்காயம், மாலாம்மா,
தக்காளி எண்ணெய் அனபா
அதெல்லாம் கரெக்டாக வந்துடும் பாருங்க. சூரியகுமார், suresh babu,
ஜோடுமா சோட்டா பாபு
இந்த மாதிரி வேர்டெல்லாம் சொல்கிறோம். சர்வேஸ்வரன் கஷ்டம்.
சந்தகுமார்
சரத்குமார் இந்த ஆ வாங்க.
இந்தாங்க தொன்னுங்க வாங்க முருக்கா சாமியை தொன்னுங்க அம்பல தொன்னுங்க கண்ணசாமியை தொன்னுங்க சாய்பாபா தொன்னுங்க நாக்கு தொன்னுங்க
ஆ ஆ ஆ ஆ ஆ
தந்தி தொன்னுங்க சவுண்ட தொன்னுங்க
ம் வேற.
உன்னை தந்தியே உன்னை தந்தியே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகேங்க.
மூன்று முக்காயம் ஏழு
இட்லி நானும் இட்லி சாப்பிட்ருவேன். ஒரு நாலு இட்லி வாங்கி சாப்பிட்ருவேன்.
ம்
நாலு இட்லி வாங்கி ஊட்டிட்டு நான் ஒரு நாலு இட்லி வாங்கி சாப்பிட்றேன். அவ்வளோ நல்லா இருக்குது இட்லி வாசனையாக. ஓகே, உங்களுக்கு கடை இட்லி பிடிக்குமா வீட்டு இட்லி பிடிக்குமா?
மிக்கும்
எனக்கு எனக்கு சொன்னால் திட்டுவீங்க. நம்மளுக்கு கடை இட்லி தான், ஹோட்டல் இட்லின்னு அவ்வளோ இஷ்டம் எனக்கு. அதுவும் ஹோட்டலில் தோசை, மசாலா தோசை, நெய் ரோஸ்டெல்லாம் செம்மட்டை. ஆனால் ஒன்றுங்க, ஹோட்டலில் தோசை சுடுற மாதிரி வீட்டில் ஏன் வர மாட்டேங்குது? வீட் சும்மா அப்படியே நைஸாக அழகாக பரட்டி இவ்வளோ பெருசாக நீட்டாக வைக்கிறாங்க. அதே நான் வீட்டில் செஞ்சால் வர மாட்டேங்குது.
வட்டம் வட்டம் நேட்டு
ஆ எல்லா சமையலும் நான் பண்ணுறேன். இன்னும் கூட செட்டிநாடு சிக்கன் பண்ணேன், எல்லாம் பண்ணுவேன். இந்த தோசை தான் ஹோட்டலில் சுடுற மாதிரி வரவே மாட்டேங்குது.
ஆ ஹோட்டல் அப்படி சுடுவாங்கல்ல?
ஹோட்டல் நட்டு வட்டம் நட்டு
ஆமாம் ஆமாம். ம் நீங்கள் தோ வீட்டில் தோசை சுடுறதுக்கும் ஹோட்டலில் சுடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஹோட்டலில் ஹோட்டலில் சுடுற மாதிரி வீட்டில் சுட முடியுமா? முடியல. அவங்க என்னத்தான் போடுறாங்கன்னு தெரில, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஹோட்டல் தோசை வாசனையே வித்தியாசமாக இருக்கும். உங்களால் ஹோட்டல் தோசை பிடிக்குமான்னு கேளு. தோசை ஹோட்டல் தோசை பிடிக்குமான்னு சிக்கன் வந்துச்சேண்ணா.
ஹோட்டல் கண்ண கண்ண கப கப தோசை.
ஓ தோசை ஊற்றுறப்ப கண்ணு எரியுமா? இந்த பாருங்க அழுகுறான். அழுவுனா சொல்லுங்கள். அழவனா அழவனா சொல்லுங்கள்.
கண்ண கப கப
அழவனா சொல்லுங்கள்.
கப கப.
என்னை அழவனா? அழாத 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 அழாத. கண்ணை தொடங்கிறேன். அழுகுறான் பாருங்க.
ஏய்
அழாத அழாத. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு அழாத அழாத. உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார். ஆ வேணாம் வேணாம் வேணாம். கண்ணில் நீர் சூழ்ந்தார் என்னை அன்றி யார் துடைப்பார்.
ஏய் பாபு கம்முடா.
தாய் பறவை மிதித்தால் செய் பறவை நோவதில்லை காயம் ஆவதில்லை.
ஏய் கம்முடா.
உன்னை நான் அறிவேன் என்னை அன்றி.
வா சும்மா. ஏய் கம்முடா பாபு.
அழுகுறாங்க. அழுகுனா சொல்லுங்க. ஆசை வச்ச பச்சை கிளியோ ஒரு ஜோடி தேடி போயிருந்தா.
பாபு கம்முடா பாபு. பாபு கம்முடா.
நீ டீராங்கிற பார்த்து பூஜை செஞ்ச வஞ்சி மலரோ ஒரு தென்றலோட அடி இருந்தா. பச்சை புள்ள போல அழுவாதே, நீயும் பூவை போல சாயாதே. அட பொண்ணான மனசே பூவான மனசே. நீ பாடு. வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
பொண்ணுவா ஆட்டை பொண்ணு.
ம் சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. சாப்பிட்டு வர சொல்லு.
Wait wait
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கூட்டிகிட்டு வரேன். இப்போ நானும் போய் நாலு இட்லி வாங்கி சாப்பிட்றேன். நல்லா வாசனையாக இருக்குது. ம் wait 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 wait.
wait wait.